வணக்கம் தோழர்களே, நீங்கள் என்ன முன்னாடி பார்க்கக்கூடிய பிளான்ட் வந்து ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டு. அந்த பிளான்ட்டுடைய பேர் வந்து ஜெட் ஜெட் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டை வந்து பொதுவாக வீடுங்களை வந்து ஹெட்ஜ் பிளான்ட்டாக வளர்ப்பாங்க, இல்லை பாட்டட் பிளான்ட்டாக வளர்ப்பாங்க. இது வந்து ஒரு இலையின் அழகுக்காக வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வந்து ஒரு டைரெக்டாக வெயில் தாங்காது, ஓரளவுக்கு வெயிலும் நிழலும் சார்ந்து இருக்கும். பாட்டில் வளரக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலையினுடைய பிரான்ச் வந்து நல்ல பச்சையாக ஹெல்த்தியாக இருக்குது. இன்னொரு இலை அடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் வந்து மஞ்சள் நிறமாக மாறி இருக்கு. இந்த மஞ்சள் நிறம் ஏன் மாறும் என்பதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் வந்து இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். முதல் காரணம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து சரியாக தண்ணி ஊற்றலாம் கூட இலைகள் மஞ்சளாக இருக்கலாம், அல்லது சற்று பற்றாக்குறை இருந்தாலும் இலைகள் மஞ்சளாக மாறலாம், வேர் பூச்சி இருந்தாலும் மஞ்சளாக மாறலாம். அப்போ என்னுடைய வீட்டில் வளரக்கூடிய இந்த ஆர்னமெண்டல் பிளான்ட் மஞ்சள் நிறம் வந்த காரணம் வந்து ஒரு பூஞ்சானம், அது வந்து மண்ணிலிருந்து உற்பத்தி ஆயிருக்கு. அந்த பூஞ்சானத்தை இப்போ நீங்க பார்க்கலாம். இதுதான். ஸோ இந்த ஒயிட் கலர் தான் பூஞ்சானம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது தொட்டி ஃபுல்லாக வளர்ந்து இருக்கிற வேர்களை வந்து அழுக வச்ச உடனே அந்த வேர் அழுகின உடனே அதுக்கு நீரும் சத்துக்களும் போகாதனால இந்த இலைகள் வந்து மஞ்சள் நிறமா மாறுது. பாருங்க, அந்த வேர் ஃபுல்லா பூஞ்சானம் போனதால கம்ப்ளீட்டா வேர் வந்து அழுகிடுச்சு. எடுக்கும்போது தெரியும் பாருங்க, ஈஸியா வந்துடும் அந்த வேர் அழுகல் நோய். பாருங்க, சொல சொல பார்த்தீங்களா, அந்த பிளான்ட்டே உள்ள நன்றாக அழுகி விட்டது. பாருங்க, அந்த ஒயிட் பேச்சஸ்லாம் கம்ப்ளீட்டா அந்த பூஞ்சானம் வளர்ந்து எல்லா வேர்களும் அழுகி போய் இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துல இந்த ஹெல்த்தி ஷூட்ஸும் அஃபெக்ட் ஆயிரும். ஸோ இந்த பூஞ்சானத்தை நீக்கிட்டு நம்ம ஒரு வேற ஒரு தொட்டியில பிளான் பண்ணி பெவிஸ்டின் பூஞ்சான கொல்லியை வந்து ட்ரென்ச் பண்ணிங்கன்னா இதை ஓரளவுக்கு நம்ம தடுத்துடலாம். பாருங்க, அந்த அடியில் இருக்க கிழங்கெல்லாம் கம்ப்ளீட்டா உள்ள அந்த ஒயிட் க்ரோத்து போய் ஃபுல்லா அழுகிடுச்சு. இங்க பார்க்கவே தெரியும், நீர் வச்சு கம்ப்ளீட்டா இறங்கி பிளான்ட்டே ஃபுல்லா அஃபெக்ட் ஆயிரும். அந்த வேர் பகுதியில் உள்ள கம்ப்ளீட் அழுகல் அந்த பூஞ்சானத்தெல்லாம் ஃபுல்லா நீக்கிட்டு வேற ஒரு பாட்டில் பிளான்ட் பண்ணி பெவிஸ்டின் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இதை ஹெல்த்தியாக வளர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஸோ இந்த பிளான்ட்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கிளீனிங் ப்ராசஸ் தான். அந்த கா பாதிக்கப்பட்ட இடத்த கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம மறுபடியும் இந்த பிளான்ட்டுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க போகிறோம். ம் சரி போதும், அவ்வளோதான். சரி, இது ஓரம் வரைக்கும் அப்புறம் பார்த்துக்கலாம். குளி குளிக்க போதும். சரி, இது பக்கம் வைங்க, சொல்லிக்கலாம்.
போதுமா?
ஆ போதும், இது பக்கம் வைங்க.
எங்க தூக்கி வைக்க சொல்லிடுறேன். அந்த பாதிக்கப்பட்ட பிளான்ட்டை வந்து அதே தொட்டில ரீபாட் பண்ணக்கூடாது. ஏன்னா தொட்டில சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பூஞ்சானம் இருக்கு. ஸோ நீங்கள் செடி வேற ஏதாவது செடி வச்சீங்கன்னா கண்டிப்பாக அது அடுத்த செடியுடைய வேரை பாதிக்கும். அதனால என்ன பண்ணேன்னா நான் வேற ஒரு பாட்டில் வந்து பிளான்ட்டை ரீபாட் பண்ணேன். அதில் வந்த ஒரு சில சின்ன சின்ன கிளைகளும் வந்து தனியாக ரீபாட் பண்ணியிருக்கேன். இந்த ஜெட் ஜெட் பிளான்ட் வந்து ஒரு தனியாக ஒரு பாட்டில் வளருது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு இலை கூட மஞ்சளாக இருக்காது, இலைகள் வந்து பச்சையாக இருக்கும். இதுதான் ஒரு ஹெல்த்தி பிளான்ட்டுக்குரிய அடையாளம். ஸோ garden பிளான்ட்ஸை நம்ம கேர் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து அழகுக்காக வளர்க்குறோம். சில நேரம் இந்த மாதிரி பாதிப்பு வரும்போது அதுக்கு சரியான காரணம் கண்டுபிடிச்சு அதுக்கேற்றவாறு பிளான்ட்டை ட்ரீட் பண்ணிங்கன்னா நம்ம garden வந்து ஹெல்த்தியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம் ஆதவன் ஃபார்ம் சார்பாக.